இறுதி வணக்கம். கதை சொல்வது ஹேமலதா. பாரத போர் ஓர் முடிவுக்கு வரும் தருணம். அது ஒரு அமாவாசையில் துவங்கியது. 15 நாட்கள் கிட்டத்தட்ட முடிந்து மீண்டும் வானில் நிலவு. அந்த இரவு நேரத்தில் அம்பு படுக்கையில் இருக்கும் பீஷ்மர் அவரை பார்த்து அவரிடம் சொல்லிக்கொண்டு போகலாம், அவருக்கு ஒரு வணக்கம் வைத்துவிட்டு போகலாம் என்று அவனை நோக்கி கர்ணன் அன்றுதான் அவன் சேனாதிபதியாக பதவியேற்றான். நாளையிலிருந்து பாதியாக குறைந்து போன கௌரவ சேனைக்கு அவன்தான் தலைவன். முதல் முதல் சேனாதிபதியாக இருந்தவர் பீஷ்மர். அவரிடம் ஆசி வாங்க கிளம்பி வந்தான். அவன் மனதில் 1000 கேள்விகள், பாரம் அழுத்துகிற பாரம். இருப்பினும் என்ன செய்வது, ஏற்றுக்கொண்ட பணி அப்படி. அவர்களுக்கு இடையில் நடந்த உரையாடல் இப்படியாக. பீஷ்மர் கேட்கிறார், யார் அது என் கால் மாட்டில் நிற்கிறது? எனக்கு பார்வை சற்று மங்கி வருகிறது. இரவு நேரம் அல்லவா, சற்று முன்னால் வாருங்கள். ஐயா, நான் தான் கர்ணன். உங்களிடம் வணங்கி வாழ்த்து பெற வந்திருக்கிறேன். நாளை முதல் இந்த சேனையை நான் வழிநடத்தப் போகிறேன். ஓ, துரோணரும் போய்விட்டாரா? அதனால்தான் நீ சேனாதிபதியாகி தலைமை வகிக்கிறாயா? நல்லது, நான் எதிர்பார்த்தது தான். ஏன் இந்த தயக்கம்? என் முன்னே வா குந்தி மைந்தனே. குந்தேயா, கவுந்தேயா? அதிர்ந்து விட்டான் அவன். ஏன் தீயை மிதித்தது போல் துள்ளுகிறாய், என்ன ஆயிற்று? ஐயா, உங்களுக்கு நான் குந்தியின் மைந்தன் என்று முன்னமே தெரியுமா? கண்டிப்பாக தெரியும். ஏன் ஐயா அதை வெளிப்படுத்தவில்லை? அது என்னுடைய விஷயம் இல்லை. அடுத்தவர் விஷயத்தில் தலையிடுவதற்கு எனக்கு எந்த உரிமையும் இல்லை.
அப்படியானால் என் வீரத்தை மேல் கூட உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அப்படி இல்லைப்பா. எனக்கு தெரியும், நீ துரியோதனன் உயிர் தோழன். அவனை இறுதி வரை காப்பாற்றுவாய் என்று எனக்கு தெரியும். நாங்கள் அனைவரும் இருக்கும் வரையில் துரியோதனனுக்கு ஒரு பாதுகாப்பு இருந்தது. எனக்கு தெரியும், நாங்கள் எல்லோரும் வீழ்ந்துவிட்டு போவோம். ஏனென்றில் என்றுமே ஜெயிக்க முடியாது. அநீதி, சத்தியம்தான் ஜெயிக்கும், நீதி தான் ஜெயிக்கும். நீயோ நானோ ஒரு கட்டாயத்திற்காக அநீதியின் பக்கம் போரிடும்படி ஆகிவிட்டது. ஆகவே கண்டிப்பாக நானும் நீயும் வெற்றி பெற முடியாது என்று எனக்கு தெரியும். அப்படியா? அதனால்தான் என்னை ஒதுக்கி வைத்தீர்களா? உன்னை ஒதுக்கி வைக்கவில்லையப்பா. துரியோதனனுக்கு உன்னுடைய தோழமை தேவை, உன்னுடைய சேவை தேவை. நாங்கள் அனைவரும் போன பின்பு அவனுக்கு உறுதுணையாய் நீதான் இருப்பாய் என்று எனக்கு தெரியும். அதனால்தான் உன்னை இறுதி வரை இருக்கும்படி விட்டுவிட்டேன். முதலிலேயே போரிட அனுமதிக்கவில்லை. அது ஒரு காரணம்தானா? இல்லை, இன்னொன்றும் இருக்கிறது. என்ன ஐயா அது? உன் தாய், அவள் என்னிடம் வேண்டிக் கொண்டது உன் உயிரை காப்பதற்காக. நானும் அவளிடம் சொல்லியிருந்தேன், என்னால் முடிந்தவரை உன் மகன் உயிரை காத்திடுவேன் என்று. அதுவும் ஒரு காரணம். அவன் என்ன சொல்வது என்று பேச்சிழந்து நின்று விட்டான். ஐயா, மீண்டும் நான் தவறிழைத்து விட்டேன். தங்களை அவசரப்பட்டு தப்பாக எடை போட்டு விட்டேன். பரவாயில்லை கர்ணா, நீ நல்லவன். எனக்கு உங்கள் வாழ்த்து தேவை. நான் வெற்றி பெற வேண்டும். அதுதான் சொல்லிவிட்டேனே, நீதிதான் ஜெயிக்கும். நீ அநீதியின் பக்கமன்றோ இருக்கிறாய். அதனால் கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்காது. ஆயினும் உன் புகழ் கண்டிப்பாக பரவும். எல்லோர் மனதிலும் நீ இருப்பாய். இந்த பூமியை வெற்றி கொள்ளாவிட்டால் என்ன, மக்களின் மனதில் அவர்களை வெற்றி கொண்டு அதில் என்றென்றும் நீ வாழ்வாய். போய் வா, உன் கடமையை செய்.
அவனும் கிளம்பிவிட்டான். எத்தனையோ முறை தலை குனிந்து விட்டவன் இன்றும் தன் தவறை உணர்ந்து தலை குனிந்தபடியே செல்கிறான். ஆனால் அம்பு படுக்கையில் இருக்கும் பீஷ்மரோ எவ்வளவோ கஷ்ட துக்கங்கள், பிரிவுகள் அனைத்தையும் தாங்கிவிட்டார். அவரால் இவனை பிரிய முடியவில்லை. இந்த பிரிவையும் தாங்க முடியவில்லை. அவர் கண்களிலிருந்து அருவியாக கண்ணீர் வழிந்து கொண்டே இருக்கிறது. பாவம், அவர் கைகளை எடுத்து அதை துடைக்கக்கூட அவரால் முடியாது. என்ன ஒரு நிலைமை! ஓகே, கடவுளே, பரமாத்மா, நீதான் இதை நல்லபடியாக முடித்து வைக்க வேண்டும் என்று அவர் நினைவு இழக்கிறார். என்ன, இந்த கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு வழக்கம் போல் ஒரு லைக் போடுங்க. Thank you.